ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து ஆடி ஒன்று. அனைவருக்கும் ஆடி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இங்கே வந்து தேங்காய் சுடுற பண்டிகை எங்கள் சேலமில் ரொம்ப ஸ்பெஷலுங்க. அதனால இன்னைக்கு ஸ்பெஷல் டே இல்லையா, அதனால சமையலும் ஸ்பெஷலாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு அம்மாட்ட நாங்கள் எல்லாம் சிக்கன் பிரியாணி கேட்டோம். அப்பா வந்து அடுப்பில் தான் செய்யணும், அப்போதாப்பா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்ல, சரி ஓகே அதுக்கு என்ன செஞ்சுருவோன்ட்டு அம்மாவும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எல்லாமே ரெடி பண்ணி நானும் வைக்க, சரி கேஸில் வந்து நம்ம அதை செஞ்சிடலாம், அம்மா வந்து பிரியாணி செய்யட்டும்னு சொல்லிட்டு பார்த்தா நான் செஞ்சே முடிக்கலைங்க. அதுக்குள்ளே சமையல் ஆயிடுச்சு. அடுப்பில் செஞ்சோன்னு தான் பேர், ஆனால் அரை மணி நேரத்துலேயே சமையல்லாம் ஆயாச்சு. சரி ஓகே வாங்க எல்லாரும் சாப்பிடல போயிடலான்ட்டு பார்த்தா எல்லாரும் டக்கராக இருக்குன்ட்டாங்க. சரி சரி நம்மளும் அப்படியே பக்கத்தில் தட்டை போட்டு உக்காந்திர வேண்டிதான் அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சு ஒரு மணி நேரம் கூட ஆகலைங்க. பார்த்தா ஈவினிங் வந்துருச்சு. ஈவினிங் வந்தால் என்ன பண்ணணும், தேங்காய் தான் சுடணும். சரி ஓகே, தேங்காய்லாம் நம்ம சும்மா சுற்ற முடியாது இல்லையா, அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. தேங்காவை வந்து நல்லா தரையில் சுரண்டி அதுக்கு வந்து மஞ்சள்லாம் பூசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காய் சுடுறதுக்கு குச்சி வேணும். இந்த குச்சி வந்து எல்லா கடையிலையுமே விற்கும். அது இல்லாமல் ரோட்டோரத்துலலாம் கடையில் எல்லாருமே விற்றுட்ருப்பாங்க. அங்கே நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். தேங்காய் வந்து சுடுறதுக்கு உள்ளே வந்து பூரணம் வைப்பாங்க. அதில் வந்து வெல்லம், அவல், அரிசி, பொட்டுக்கடலை, வெள்ளை எள்ளு இந்த மாதிரி நிறைய ஐட்டம் போடுவாங்க. வெல்லம் நிறைய போட்டோம்னா பூரணம் சூப்பராக இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். சரின்ட்டு அம்மா வந்து தேங்காயெல்லாம் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி மூணு தேங்காய் தான் சுட போகிறோம். சரின்ட்டு எல்லாத்தையுமே நோண்டி உள்ளே வந்து பூரணம்லாம் ஃபில் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்படியே கடகட கடகடன்னு ஃபில் பண்ணியாச்சுங்க. அடுத்து என்ன, குச்சி எடுத்து அந்த ஹோலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம சுட வேண்டியது தான். அம்மாவும் எடுத்து குச்செல்லாம் எடுத்து குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி ஆல்ரெடி வந்து ரெண்டு ஃபில் பண்ணதுனால அதுக்கெல்லாம் தம்பி வந்து எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு குச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் மஞ்சள் தடவிட்டுட்டு இருந்தான். அம்மாவும் வந்து வேலையை முடிச்சிட்டாங்க. சரி வாங்க எல்லாரும் மாடிக்கு போகலாம், தேங்காய் சுடலாம், அந்த மாதிரி ஃபன் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்களும் ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு காலையிலேருந்தே ரொம்ப மழைங்க. வீட்டில் வந்து இருந்த தேங்காய் தொட்டி தான் வச்சு சரி பற்ற வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா அது வேற புகஞ்சிக்கிட்டே இருந்தது. தம்பி எதேதோ பண்ணி பற்ற வச்சுட்டாங்க. சரி சீக்கிரமாக வந்து தேங்காயெல்லாம் சுட்டு முடிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே சுட ஆரம்பிச்சிட்டோம். இந்த நெருப்பு பாருங்களேன், பார்க்கும்போதே எவ்வளோ அழகா இருக்கு இல்லைங்களா தேங்காய் சுடும்போது. சரி சரி சூடுங்க, நானும் நடுவில் வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கேன்ட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்துட்டு பார்த்தா இந்த பக்கம் திரும்பி பார்க்குற மாமா பாப்பாங்களா காணும். என்னடா பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காங்க. சரி சரி ஃபோட்டோ ஷூட் எடுங்க, என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்க, மழை வரத்துக்குள்ளே தேங்காய் சுட்டா சரி அப்படின்ட்டு நாங்களும் வந்து சுட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து நான் அவசரப்பட்டு புடவை வேற கட்டிட்டேங்க. என்னால் அதை வந்து மேனேஜ் பண்ணவே முடியல. இந்த தேங்காயை பிடிக்கிறதா என்ன பண்ணுறதுனே தெரில. கடைசியில் பார்த்தா தேங்காயை சுட்டு முடிச்சிட்டோம். அடுத்து என்னங்க, சாமியை கும்பிட்டுட்டு ஒரு பூஜையை போட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். அக்கா கீழே வந்ததும் விளக்க பற்ற வைக்க, அம்மா ஊதுபத்தியை பற்ற வைக்க, கற்பூரம் காட்ட அப்படியே ஜெகஜோதியாக ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் எதுக்கு, தேங்காய் சாப்பிட தானே, வேற என்னத்துக்கு நம்ம இவ்வளோ பேச போகிறோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஃபைனலாக அந்த தேங்காயை எடுத்து உடைக்க ஆரம்பித்தாங்க. உடைங்க உடைங்க அப்படின்ட்டு அந்த தேங்காயை உடைக்கும் போதே ஒரு மன திருப்தி. ஏன்னா தெரியாது, இந்த தேங்காய் வந்து ஆடி ஒன்றாந்தேதி மட்டும்தான் நம்ம சேலமில் மட்டும்தான் சுடுவாங்க. அதுவும் மற்ற நாள்லலாம் இதை வந்து சுட்டுத்தாங்கன்னா அது வந்து ஐதீகம் அப்படி இப்படி பிளா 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 சொல்லிட்டே இருப்பாங்க. சரி ஓகே சீக்கிரம் தேங்காய் உடைங்க அப்படின்ட்டு நாங்களும் சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்க தேங்காயும் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் உடைச்சதுக்கு அப்புறமேட்டு ஆளுக்கு ஒவ்வொரு பீஸாக கொடுக்கும்போது சாப்பிட்டு பார்த்தா அடடே என்ன டேஸ்ட்டு, கொஞ்சமாக இருந்தாலும் செம்மையாக இருக்குங்க அப்படின்ட்டு சாப்பிட்டு இந்த பண்டிகையை நாங்கள் முடிச்சிட்டோம். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.